பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டை பத்தி என்ன தெரியும்? அவரை வந்து பண கொழுப்பு, அதனாலதான் விஜய் அவர்கள் கூட்டு வந்துட்டாரு அப்படின்னு சீமான் அவர்கள் கொஞ்சம் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
சீமானை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் ஒரு அதீதமான விமர்சனங்கள் தான் வைப்பாரு.
அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. எடப்பாடி அவர்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலை ஏற்படுத்தும்?
முதல்ல உங்களுக்கு உட்கட்சி விவகாரத்துல விசாரிக்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இருக்கா?
இப்போ அதிகாரம் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு. ஸோ வந்து அதிமுகவுடைய நிலவரம் ஒரு 2-3 நாள்ல தெரிஞ்சிரும்.
அதிமுக பலமாக ஆக யார் யாருக்கெல்லாம் வந்து பிரச்சனை ஆகுமோ அவங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து முன்னாள் அமைச்சர் CV சண்முகமும் தெளிவா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. எந்த அடிப்படையில எந்த சரத்து பிரகாரம் உங்களுக்கு உட்கட்சி பிரச்சனையில தலையிடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்கிறதா அதிமுகவுடைய இன்னைக்கு வாதமா இருக்கு.
பாஜகவுடைய அரசியல் இருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இப்ப அதிகாரம் போயிடுச்சு அப்படின்னா இதன் மூலமா EPS அவர்களை வந்து மிரட்டலாம், அச்சுறுத்தலாம் அப்படின்னு பாஜக நினைக்குது.
இல்ல, இது அரசியல் ரீதியா நம்ம யாரு மேல வேணா எப்படி வேணா குற்றச்சாட்டு வைக்கலாம். அதுக்கு வந்து இந்தந்த வகையில தான்ட்டு இல்லை. எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் இன்னைக்கு தேர்தல் கூட்டணிங்கிறதுக்கு இன்னும் காலங்கள் இருக்கு. அதுக்குள்ளார வந்து இந்த கூட்டணி கணக்குங்கிறது வந்து இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையினால கூட்டணி கணக்கெல்லாம் முற்றிலும் மாறி போகணுங்கிற அர்த்தம் இல்லை.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு நந்தகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வீரசெல்வி, அட்டகாசமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், சமீபத்துல அதிமுக குறித்த செய்திகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது எடப்பாடி அவர்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலை ஏற்படுத்தும்?
இல்ல, இதுல நீங்க தீர்ப்பை உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தை நீங்க விசாரிக்கலாங்கிறதெல்லாம் சொல்லல. முதல்ல உங்களுக்கு உட்கட்சி விவகாரத்துல விசாரிக்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னா அது எந்த விதத்துல அந்த அதிகாரம் இருக்குங்கிறத நீங்க சொல்லுங்க அப்படிங்கறதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதிமுகவும் இத வந்து எகென்ஸ்டா தான் வந்து அப்பீல் பண்ணியிருந்தாங்க, மனு முறையீடு பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
எலெக்ஷன் கமிஷனுக்கு உட்கட்சி விவகாரத்துல தலையிடுறதுக்கு எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அதிகாரம் இல்லை. ஏன்னா 29A பிரகாரம் வந்து ஒரு அரசியல் கட்சி பதிவு செய்யப்படுது. அதுக்கப்புறம் அந்த பேராகிராஃப் 15ங்கிற அடிப்படையில எந்த மாதிரி அந்த கட்சிகளுக்குள்ளார பிளவு இருந்துச்சுன்னா அது எப்படி விசாரிக்கணும், என்ன ஏதுங்கிறது இருக்கு. அப்ப இந்த 29A பிரகாரமோ பேராகிராஃப் 15 பிரகாரமோ ஒரு எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து எந்த விதமான அதிகாரமும் உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்கிறதுக்கு இல்ல அப்படிங்கிறது தான் அதிமுகவினுடைய மனுல இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதிமுக கொடுத்த மனுவை நிராகரிச்சிருக்காங்களே ஒழிய தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இன்னைக்கு ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறது என்னன்னா, உங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு உட்கட்சி விவகாரத்துல தலையிட்டு விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குதா அப்படின்னு நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லுங்கன்னா இப்ப கேட்டிருக்காங்க. இது வந்து அதிமுக என்ன சொல்லுச்சோ அதை தான் இப்ப கோர்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அதை கேட்டிருக்காங்க.
ஆனா ஊடகங்கள்ல எல்லாம் வந்து இப்போ அதிகாரம் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு, சோ வந்து அதிமுகவுடைய நிலவரம் ஒரு 2-3 நாள்ல தெரிஞ்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பூதாகரமா பேசுறாங்க. அதை பத்தி
இல்ல, இது இன்னைக்கு அதிமுக ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்கும்போது அடுத்த தடவை அவங்க தேர்தலுக்கு வந்து எந்த விதத்திலையாவது ஸ்ட்ரென்தன் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதிமுக பலமாக ஆக யார் யாருக்கெல்லாம் வந்து பிரச்சனை ஆகுமோ அவங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது தான். இன்னைக்கு ஒரு முன்னாள் அமைச்சர் CV சண்முகமும் தெளிவா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, இது வந்து நாங்க மனுவை வந்து எங்களுக்கு நிராகரிச்சிருந்தாலும் நாங்க எந்த ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையா தேர்தல் ஆணையத்துக்கு இந்த அதிகாரம் இல்லைன்னு எதை நாங்க முன்னிலைப்படுத்தி சொல்லியிருந்தோமோ அதே தான் இன்னைக்கு கோர்ட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கட்சியினுடைய உட்கட்சி விவகாரத்துல தலையிட்டு விசாரிக்கிறதுக்கு எந்த அடிப்படையில உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு கோர்ட்டுக்கு தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்போ அவர் வந்து அங்க வாதிட்ட தேர்தல் கமிஷன் சார்பா வாதிட்ட வக்கீலும் நியாயமா தான் அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் அவர் வந்து அவருடைய வாதங்களை வச்சாரு. அவர் மேல நமக்கு எதுவுமே கிடையாது. ஆனா தேர்தல் ஆணையத்துக்கு அவங்களுடைய முடிவை அந்த வக்கீலே சொல்லிட முடியாது. கோர்ட் வந்து இன்னைக்கு அதை கேட்டிருக்கு. அப்ப கோர்ட்டுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் அவங்களுடைய அதிகாரம் என்ன, எந்த அதிகாரத்தின் கீழே இவங்க ஒரு கட்சியினுடைய உட்கட்சி பூசலை இல்ல உட்கட்சி பிரச்சனைய இவங்க விசாரிக்க முடியுங்கிறத கோர்ட்டுக்கு தெரிவிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து கோர்ட்டுக்கு தெரிவிக்கக்கூடிய பட்சத்துல இந்தந்த அதிகாரம் எங்களுக்கெல்லாம் இருக்குது, இதை மூலியமா வச்சு நாங்க உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்கலாம்னு ஒரு தேர்தல் கமிஷன் சொன்னா தென் மறுபடியும் அதிமுக அதை எதிர்த்து மறுபடியும் கோர்ட்ல வந்து வழக்கு தொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா அவர் CV Shanmugam சொல்றது என்னன்னா, நாங்க எதை சொல்லி நாங்க கோர்ட்ல மனு செஞ்சிருந்தோமோ, எங்க மனு தள்ளுபடி செய்யப்பட்டு இருந்தாலும் கோர்ட்டே அதை எலெக்ஷன் கமிஷனுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு கேட்டிருக்காங்க. எந்த அடிப்படையில எந்த சரத்து பிரகாரம் உங்களுக்கு உட்கட்சி பிரச்சனையில தலையிடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்கிறதா அதிமுகவுடைய இன்னைக்கு வாதமா இருக்கு.
தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இதற்கு பின்னாடி வந்து பாஜகவுடைய அரசியல் இருக்கு. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இப்ப அதிகாரம் போயிடுச்சு அப்படின்னா இதன் மூலமா EPS அவர்களை வந்து மிரட்டலாம், அச்சுறுத்தலாம் அப்படின்னு பாஜக நினைக்குது. அது போன்ற விமர்சனங்களும் இப்ப நம்ம பார்க்க முடியுது சார்.
இல்ல, இது அரசியல் ரீதியா நம்ம யாரு மேல வேணா எப்படி வேணா குற்றச்சாட்டு வைக்கலாம். அதுக்கு வந்து இந்தந்த வகையில தான்ட்டு இல்லை. ஏன்னா எந்த யுகத்தின் அடிப்படையிலையும் எந்த கட்சி மேல வேணாலும் யாரு வேணா அவங்க குற்றச்சாட்டை வந்து வைக்கலாங்கிறது ஆயிடுச்சு. அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஒரு கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுல ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ ஒரு நீதிபதி வந்து ஒரு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, எதன் அடிப்படையில வந்து நீங்க உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்க முடியுங்கிறத தெரிவிங்கும் போது இதுல வந்து இன்னைக்கு அரசியல் இருக்குமாங்கிறத நான் வந்து அதை பாக்குறதுக்கு தயாரா இல்லை. ஆனா ஒரு அரசியல் கட்சியினுடைய வளர்ச்சியை இன்னொரு அரசியல் கட்சி எந்த விதத்திலையாவது எப்படியாவது தடுக்கலாம்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய, எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஓகே இன்னைக்கு வந்து இந்த கட்சி இருக்காங்க இவங்க வளர்ந்துட்டு போறாங்கன்னு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சதுரங்க போட்டி தான். எப்ப யார் தலையை யார் வெட்டுறதுங்கிறத பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும். அப்ப வெளி வட்டத்துல அரசியல் இருக்குமானா கட்டாயம் அரசியல் இருக்கும். ஆனா ஒரு கோர்ட்டு கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ல வந்து அரசியல் இருக்குமானா அரசியல் இருக்காது. அது வந்து அவங்க கோர்ட் வந்து சட்டத்தின் அடிப்படையில தான் விசாரிக்குமே முடியுமே ஒழிய யூகத்தின் அடிப்படையில அவங்க யாருமே விசாரிக்க முடியாது. அப்படிதான் நான் பாக்குறேன் வீரசெல்வி.
ஸோ லைக் ஏடிஎம்கே உள்ள வேறு சில பிரச்சனைகளும் போயிட்டு இருக்கு. சமீபத்துல இந்த அத்திக்கடவு அவிநாசி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் வரல. கேட்டப்போ இந்த மாதிரி எங்களுடைய தலைவர்கள் புகைப்படம் எல்லாம் அங்க வைக்கப்படலை, அதனால நான் பங்கேற்கல அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதற்கு அதிமுக தரப்புல விளக்கமும் கொடுக்கப்பட்டிருந்தது. இது வந்து அனைத்து கட்சி விவசாயிகள் நடத்திய கூட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ஃபங்க்ஷனை மையமா வச்சு இப்போ செங்கோட்டையன் தலைமையில நிறைய மினிஸ்டர்ஸ், முன்னாள் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போறாங்க, அங்க வந்து அதிமுகக்குள்ள ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சலசலப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் எல்லாம் பேசப்படுது.
இது இன்னைக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு அதிமுகக்குள்ள யாராவது அச்சன் தும்பிட்டாங்கன்னா கூட அதை வந்து ஒரு பெரிய பூதாகரப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுகள் தான் இங்க நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. வேற எந்த கட்சிக்குள்ளார என்ன பிரச்சனையானாலும் அதை பத்தி பேசுறதுக்கு ஆட்கள் இல்லாத சமயத்துல அதிமுகக்குள்ளார எது ஒரு பிரச்சனைனாலும் உடனே வந்து அதை பூதாகரம் ஆக்குறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்க அதிமுக வந்து ஒரு பெரிய கட்சியா இருக்கனால அது மாதிரி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் நம்ம பாக்குறோம். அவரு செங்கோட்டையனே வந்து தெளிவா அதுல சொல்லியிருந்தாரு, நான் இந்த மீட்டிங்கை வந்து புறக்கணிக்கல, ஆனா நான் போகல அப்படின்னு சொல்றாரு. அவர் ஆரம்பத்துல சொல்லும் போது என்னை வந்து கூப்பிடுறதுக்கு வந்திருந்தாங்க. அப்ப வந்து நானே என்னுடைய வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எங்களை வளர்த்து ஆளாக்கணும், எம்ஜிஆர்னுடைய போட்டோவோ ஜெயலலிதா அம்மையாருடைய போட்டோவோ அதுல இல்லாம இருக்கிறது வருத்தமா இருக்கு, அதை சேருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா அவங்க கடைசி வரைக்கும் சேர்க்கல அப்படிங்கறத அவரு தெளிவா பதிவு பண்றாரு. அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஜெயக்குமார் அவர்கள் சொல்றது வந்து இல்ல, இது வந்து அவினாசி அத்திக்கடவு அவினாசி கூட்டு குழு தான் இதை ஏற்பாடு பண்ணுது, இது அதிமுகவினுடைய ஃபங்க்ஷன் இல்லைங்கிறாரு. ஆனா நம்மளுடைய பார்வை என்னன்னா, அப்படி அதிமுகவுடைய ஃபங்க்ஷன் இல்லைன்னா இது எல்லா கட்சியும் சார்ந்த விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடி எடுக்கக்கூடிய நடவடிக்கையா இருக்கிறது உண்மையானால், வெறும் எடப்பாடிக்கு மட்டும் எப்படி பாராட்டு விழா நடத்துறதுக்கு அந்த கூட்டுக்குழுவுல இருக்கக்கூடிய மத்த கட்சி ஆட்கள் சம்மதிச்சிருப்பாங்க? குறிப்பா அதிமுகவுடைய எதிர்பக்கத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், திமுகவோ காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளோ மத்த கட்சிகளை சார்ந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ் வந்து எப்படி வந்து எடப்பாடியினருடைய போட்டோ போடுறதுக்கு மட்டும் எப்படி அனுமதிச்சிருப்பாங்க? அதே மாதிரி எஸ்பி மேலுவனையும் ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருக்காரு. அப்போ இது நம்ம பார்க்கும்போது, வெளியில இருந்து பார்க்கும்போது இது அத்திக்கடவு அவிநாசி கூட்டுக்குழுவினுடைய ஃபங்க்ஷனா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதை பெரிய ரீதியில செயல்படுத்தினது வந்து அதிமுக சார்ந்த ஆட்கள் தான் இதை செஞ்சிருக்காங்கிறது தான் ஒரு வெளிப்படையா தெரியுது. உள்ளார நமக்கு ஆழமா போய் பார்க்கலாம், நம்ம வெளிப்புறமா இருந்து பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தெரியுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு எம்ஜிஆர்னுடைய போட்டோவோ ஜெயலலிதாவுடைய போட்டோவோ ஏன் இல்லைன்னு செங்கோட்டையன் கேட்கிறாரு. ஆனா அவங்க அந்த மாதிரி போட்டோ போட்டா இது முழுக்க முழுக்க அதிமுகவுடைய ஃபங்க்ஷன்ங்கிறது உறுதி ஆயிருங்கிறனாலதான் அவங்க போடாம இருப்பாங்களோங்கிறது இன்னொரு பார்வையும் எனக்கு இருக்கு. என்ன காரணம்னா, இன்னைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம்ங்கிறது இன்னைக்கு இல்ல, காமராஜர் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது 67 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொண்டு வந்தது. அப்ப இது வந்து மேல் பவானி திட்டம்ங்கிறது தான் இதுக்கு பேரு. உபரி நீர் வந்து வரும்போது அந்த உபரி நீர் வந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி இந்த கெனால் வழியா வந்து மக்களுக்கு வந்து குடிநீரா இல்ல வேற பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும்னு. ஆனா 2013லயே வந்து இந்த ஸ்கீமை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்குவாஷ் பண்றாங்க. ஏன்னா இதுக்கு செலவாகக்கூடிய கோடிக்கணக்கான அமௌண்ட்டுக்கும் இதுல வரக்கூடிய உபரி நீருக்கும் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பரா இல்லைன்னு சொல்லிட்டு இதை வந்து கேன்சல் பண்றாங்க. ஆனா இந்த மேல் பவானி திட்டத்தையே கலைஞர் பீரியட்ல அவர் 70க்கு அப்புறம் வரக்கூடிய அந்த பீரியட்லயே வந்து அவங்க வந்து அத்திக்கடவு அவிநாசின்னு பேரை மாத்திடுறாங்க. மேல் பவானி திட்டம்ங்கிறது அத்திக்கடவு அவிநாசின்னு வந்துடுறாங்க. இப்ப இந்த திட்டம் வந்து பல்வேறு வடிவை எடுத்து இன்னைக்கு அது செங்கோட்டையன்னு சொல்ற மாதிரி ஆரம்ப கட்ட பணிகளுக்கு 3,72,00,000 ரூபாய் ஜெயலலிதா பீரியட்ல தான் வந்துச்சு. அப்ப வந்து ஓபிஎஸ் தான் பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியிலையும் வந்து அது பெரிய அளவுக்கு வந்து திட்டங்கள் செயல்படுத்தி இருந்துச்சு. மிச்சம் மீதி இருக்கிறத வந்து அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்ப பண்ணாங்க. திமுக இப்ப அது வந்த உடனே, ஏன்னா 20% தான் பெண்டிங் இருந்துச்சு, வந்த உடனே அது முடிச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு 4 வருஷம் முடிய போது இப்பதான் வந்து அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ரொம்ப நீட்டி இழுத்து முடிச்சிருக்காங்க. இது எந்த இடத்துலையும் இது திமுகவுடைய சாதனையா மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது, இது அதிமுகவுடைய சாதனையா தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுலதான் பிரயாயச்சித்தப்பட்டு இந்த எடப்பாடியாருக்கு உண்டான பாராட்டு விழாவே அதுக்காக தான். மக்கள்கிட்ட கொண்டு போய் இது திமுகவுடைய திட்டம் இல்லை, எடப்பாடியாருடைய திட்டம்ங்கிறத கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தணுங்கிறதுல இதுல அதிமுக எடுத்துக்கிட்ட ஒரு பெரும் முயற்சி. அப்படிதான் நம்ம இந்த ஒட்டுமொத்த பிக்சரையும் நம்ம பாக்குறோம்.
இப்போ கொஞ்ச நாளா வந்து விஜயோட தவெக வந்து அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அடிபட்டது. இந்த பேச்சுக்கள் அடிபட்ட கொஞ்ச நாட்கள்லயே பார்த்தோம்னா அதிமுக குறித்த சர்ச்சைகள் அதிகமா வந்துட்டு இருக்கு. ஒருவேளை இந்த கூட்டணி விஷயங்களை குளறுபடி செய்வதற்காக இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் வெளிவருதுன்னு எடுத்துக்கலாமா?
இது எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் இன்னைக்கு தேர்தல் கூட்டணிங்கிறதுக்கு இன்னும் காலங்கள் இருக்கு. ஏன்னா இப்பதான் வந்து நமக்கு பிப்ரவரி மாசம், அடுத்த வருஷம் 2026 மே மாசம் தான் நமக்கு அந்த எலெக்ஷனுடைய டைமே. இன்னும் ஒரு 1.25 வருஷம் இருக்கு நமக்கு. அதுக்குள்ளார வந்து இந்த கூட்டணி கணக்குங்கிறது வந்து இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையினால கூட்டணி கணக்கெல்லாம் முற்றிலும் மாறி போகணுங்கிற அர்த்தம் இல்லை. இது வந்து பல விளையாட்டுகள் இந்த மாதிரி நடத்தப்படும். இன்னும் நம்ம நெருங்க நெருங்க ஒரு தேர்தலுக்கு முன்னாடி, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் தான் 2026 ஜனவரி, அதுக்கு மேலதான் வந்து எந்த கட்சி யாரு கூட கூட்டணி போவாங்கிறது ஒரு கிளியர் பிக்சரே அப்பதான் எமர்ஜ் ஆகும். அது வரைக்கும் எல்லாருமே இன்னைக்கு வந்து நம்ம கண்ணு தெரியாதவங்க யானையை தொட்டு பார்த்து யானை எப்படி இருக்குன்னு சொன்ன மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க நம்ம தொட்டு பார்த்து நமக்கு என்ன தோணுதோ அதுதான் இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம அதை பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒரு கூட்டணி சார்ந்த கூட்டணி எந்த கட்சி யாரு கூட போக போறாங்க, ஒரு படத்துலதான் கரகாட்டக்காரங்கள தான் சொல்லுவாரு, ஆனா இந்த காரை வச்சு இந்த சொப்பன சுந்தரி இன்னைக்கு யாருன்னா வச்சிருக்காருன்னு செந்தில் கேட்பாரு. அந்த மாதிரி யார் யாரு கூட போக போறாங்க, எந்த கட்சி எந்த கட்சி வச்சிருக்காங்கிறத பூரா நம்ம அடுத்த வருஷம் 2026 ஜனவரிக்கு மேலதான் ஓரளவுக்கு நமக்கு கிளியர் பிக்சரே தெரியும். வீரசெல்வி,
விஜய் அவர்களுடன் சீமான் அவர்கள் இணக்கமாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்தபோது திடீர்னு சீமானுடைய கட்சியில இருக்கிறதெல்லாம் ஒரு குளறுபடிகள் எல்லாம் வெளியே வந்தது. இப்ப அதே மாதிரி வந்து விஜய் அவர்கள் அதிமுக கூட சேர போறாங்க அப்படின்ற பேச்சு அடிபடவும் அதிமுக இருக்க குளறுபடிகள் எல்லாம் வந்து பெருசா காமிக்கப்படுது. ஸோ திமுகவுக்கு எகைன்ஸ்டா ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமையக்கூடாது அப்படின்றதுல திமுக ரொம்ப திட்டவட்டமா இந்த மாதிரியான விஷயங்களை பரப்புது அப்படின்னு எடுத்துக்கலாம் சார்.
இல்ல கட்டாயமா அவங்களுக்கு அந்த நோக்கம் இருக்கலாம். ஆமா இப்படித்தான் அப்படின்னு நான் திட்டவட்டமா சொல்லல. ஆனா நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த ஒரு கட்சிக்கும் எதிர் அணி ஸ்ட்ரென்தன் ஆயிடக்கூடாதுங்கிறதுல எல்லாருமே முனைப்பு காட்டுவாங்க. இப்ப அதிமுகவும் எந்த விதத்திலையும் திமுக கூட்டணி இதே மாதிரி இன்டாக்ட்ல இருந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க முனைப்பு காமிப்பாங்க. எப்படியாவது அந்த கூட்டணியை வந்து உடைக்கணும், அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை நம்ம சைட்ல கொண்டு வரணும், நம்மளுடைய கேம்பை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறது. அதே மாதிரி திமுகவும் என்ன பண்ணும், ஏன்னா சரித்திரத்துல இது வரைக்கும் திமுக வந்து 2 தடவை தொடர்ந்து ஜெயிச்சதா சரித்திரம் இல்லை. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம பல நேர்காணல்களை விவாதிச்சிருக்கோம். அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் ரெண்டு கட்சிகளுமே தனிப்பெரும் கட்சியா வந்து பாத்தீங்கன்னா பலகீனத்துலதான் இருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை வச்சு பார்க்கும்போது நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை அந்த வாக்கு அதிமுக கிடைச்சதும் திமுகவுக்கு கிடைச்சதும் அந்த தனிப்பட்ட கட்சின்னு வச்சு பார்க்கும்போது, கூட்டணியா பார்க்காம தனிப்பட்ட கட்சின்னு பார்க்கும்போது அதிமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 89.25 லட்சம் வாக்கு கிடைக்குது. திமுகவுக்கு வந்து ஒரு 1,17,00,000, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து 2,06,00,000 வாக்கு தான். அதாவது வந்து ஒரு ஒட்டு மொத்தமா நீங்க கணக்கு பாத்தீங்கன்னா ஒரு 30-31% வாக்கு தான் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள்ட்டையும் இருக்கு. மீதி 69% வாக்குகள் இந்த திராவிட கட்சிகள் அதிமுக திமுக அல்லாத மற்ற கட்சிகள்கிட்ட அந்த வாக்கு வங்கி இருக்கு. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த ரெண்டு கட்சிக்குமே இந்த 2026 வந்து ரொம்ப ரொம்ப இக்கட்டான ஒரு தேர்தல். அது இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா அதிமுகவுக்கு இன்னும் அதிமுக்கியமான தேர்தல் வந்து இந்த 2026ல ஜெயிச்சே காமிச்சாகணும் அப்படிங்கிற கம்பல்ஷன் வந்து எடப்பாடியாருக்கு இருக்கு. என்ன காரணம்னா அவருடைய தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் நீங்க ஆரம்பத்துல இருந்தே கேள்வி கேட்ட மாதிரி இன்னைக்கு பல பிரச்சனைகள் உள்ள இருக்கு. அப்ப இல்ல இந்த கட்சி எங்கிட்ட தான் இருக்கு, இந்த கட்சியை நான் வந்து திறம்பட தான் நான் தலைமை ஏற்று நடத்திக்கிட்டு இருக்கேன், பாருங்க இவ்வளவு தோல்வி வந்தாலும் 2026ல நாங்க ஜெயிச்சுட்டோம்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் எடப்பாடியாருக்கு இருக்கு. இல்லைன்னா என்ன ஆகும்னா இந்த வரப்போற 2026 தேர்தலையும் அதிமுக தோற்கும்னா எடப்பாடியார் வந்து அதிமுக இருப்பாராங்கிறதே பெரிய கேள்விக்குறியாயிரும். அப்படியே அவர் முண்டி அடிச்சு அதிமுக இருக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணாருன்னா அதிமுகவே ஒட்டுமொத்தமா இப்ப இருக்கிற மாதிரி இருக்குமாங்கிற கேள்வியும் எழும். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு கட்டாயம் இருக்கு. அதே மாதிரி திமுகவுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ரெண்டு தடவை சரித்திரத்துல அவங்க ஜெயிச்சது இல்லைங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கு. அதோட இன்னைக்கு பல இடத்துல பல விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த விமர்சனங்கள் எல்லாம் கண்டுக்காம இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை கொண்டாந்து துணை முதலமைச்சரா உட்கார வச்சிருக்காங்க. போன தடவை பார்க்கும்போது இதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்ப வந்து துணை முதலமைச்சரா வந்தாரோ அதுக்கப்புறம் தொடர்ந்து 2 எலெக்ஷனை வந்து டிஎம்கே தோத்து 10 வருஷம் வனவாசம் போறாங்க. இன்னைக்கு அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வரா கொண்டு வந்திருக்காங்க. அப்ப ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருந்து வந்த போது 10 வருஷம் வனவாசம் போன வரலாறு இருக்கிறனால உதயநிதி ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறமும் அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி ரிப்பீட் ஆயிடக்கூடாதுங்கிற கம்பல்ஷன் திமுகவுக்கும் இருக்கு. அப்ப திமுக எந்த விதத்திலையும் ஏன்னா இன்னைக்கு அதிமுக தான் திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய சக்தின்னு பார்க்கப்படுது. வாக்கு சதவீதத்தினுடைய அடிப்படையில வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கிட்டா கூட ஒரு 20% வாக்கு அதிமுக இருக்கு, வேற எந்த ஒரு கட்சிகிட்டையும் இவ்வளவு சதவீத வாக்கு இல்லை. 2021 தேர்தலை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட சட்டசபை தேர்தல் எடுத்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உண்டான வித்தியாசமே ஒரு 4% தான். அவங்க ஒரு 37.5%, அதிமுக 33%, ஒரு 4% வாக்கு தான் இந்த ரெண்டு கட்சிக்கும் உண்டான கேப். அப்ப ஜெயலலிதா இருக்கும் போதே வெறும் 61 சீட்டு மட்டுமே ஜெயிச்சு இன்னைக்கு எடப்பாடியார் வாங்கின 33% வாக்கை விடவும் ஜெயலலிதா அவர்களே வாங்கியிருக்காரு குறைச்சு. ஆனா இன்னைக்கு 10 வருஷம் ஆட்சிக்கு அப்புறமும் அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் எதிர்பார்த்ததை விட, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்ததை விட ஒரு 66 சீட்டு எடுத்து 33% வாக்கு வாங்கி எடப்பாடியார் வந்து 2021 சட்டசபையில வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. ஆனா இந்த 2026ல நான் ஏற்கனவே இப்ப விவரிச்ச மாதிரி திமுகவுக்காகட்டும் அதிமுக ஆகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே பயங்கரமான கம்பல்ஷன் இருக்கு இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாகணுங்கிறது. அப்போ இந்த இடத்துல திமுக எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் அதிமுகவை பலகீனப்படுத்துறதுக்கு முயற்சிக்கும். அதே மாதிரி அதிமுக எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் திமுக பலகீனப்படுத்த முயற்சிக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சதுரங்க வேட்டை வீரசெல்வி.
விஜய் அவர்கள் சமீபத்துல தேர்தல் வியூகவகுப்பாளரான திரு பிரசாந்த் கிஷோர் சந்திச்சாரு அப்படின்றது பெரிய செய்தியா ஆகப்பட்டது. அது தொடர்ச்சியாவே வந்து ஒரு கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சர்ல அவரோட கட்சி இயங்குது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் எழுந்துச்சு. இந்த பிரசாந்த் கிஷோரோடான சந்திப்பு வந்து தமிழக தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு கை கொடுக்குமா?
2021 தேர்தல்ல இதே பிரசாந்த் கிஷோர், இவங்க சொல்லக்கூடிய சங்கின்னு சொல்லக்கூடிய அதே பிரசாந்த் கிஷோர், அந்த சங்கியை வச்சுதான் திமுகவே எலெக்ஷனை ஃபைட் பண்ணி ஜெயிச்சாங்க. அப்ப திமுக வந்து இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்து மேல வைக்கிறாங்கன்னா முதல்ல அந்த விமர்சனத்தை அவங்க அவங்க மேல ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். என்னைக்குமே எந்த ஒரு கட்சிக்கும் இன்னைக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, திமுக எத்தனை வருஷம் ஆச்சு?
4 வருஷம் ஆகும் சார்.
75 ஆண்டு கால அரசியல் கட்சி. அதே மாதிரி அண்ணா திமுக 53 வருஷம் ஆண்ட அரசியல் கட்சி. இன்னைக்கு 57 வருஷம் இந்த ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டு ஆண்டு இருக்கு. 32 வருஷம் வந்து அதிமுக ஆண்டு இருக்கு, மீதி இருக்கக்கூடிய 24 வருஷம் வந்து 25 வருஷம் திமுக ஆண்டு இருக்கு. அப்ப இந்த அளவுக்கு வந்து ஆண்ட இருபெரு கட்சிகளுக்கே வந்து இன்னைக்கு நீங்க எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ், போல் ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுக்கே தேவைப்படும் போது கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. அப்ப விஜய்க்கு வந்து இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட வந்து அவர் கொண்டு வரதுல எந்த விதமான தவறும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே அந்த காலத்துல இருந்த அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி மக்களோட மக்களா, தொண்டரோட தொண்டனா, தன் கட்சியினுடைய நிர்வாகியோட நிர்வாகியா கலந்து களத்துல எந்த அரசியல் கட்சி தலைவரும் பயணிக்கிறத நம்மளால பார்க்க முடியறது இல்ல. எல்லாமே வந்து அவங்க ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்துகிட்டு ஒரு ஏசி ரூம்குள்ளார இருந்துகிட்டு மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை நிர்வாகிகள் எப்படி செயல்படுறாங்களோ அதை வச்சு போய்கிட்டு இருக்காங்க. அந்த அந்யோன்யம், கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தலைமைக்கும் உண்டான அந்யோன்யம் பயங்கரமா வந்து இன்னைக்கு விரிசல் அடைஞ்சிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும் இவ்வளவு பாரம்பரியம் மிக்க திராவிட கட்சிகள்னு சொன்னா கூட அந்த கட்சி உறுப்பினர்களே 75 ஆண்டு கால உறுப்பினர்கள், 53 ஆண்டு கால உறுப்பினர்களுக்கே இன்னைக்கு கொண்டு போய் காசை கொடுத்தாதான் அவங்க சார்ந்த கட்சிக்கு அவங்களே ஓட்டு போடுவாங்கிற அளவுக்கு இந்த கட்சிகளை கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறனாலதான் அந்த இருபெரும் கட்சிகளுக்குமே எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ், போல் ஸ்ட்ராட்டஜிஸ் தேவைப்படுறாங்க. ஏன்னா அவங்க மக்களோட மக்களை தரையில, தளத்துல, களத்துல மக்கள் பிரச்சனைக்காக இல்லைங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு தெரியுது. அந்த விதத்துல பார்க்கும்போது இன்னைக்கு விஜயை நீங்க சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ விஜய் வந்து இன்னைக்கு சினிமால இருக்காரு, இன்னைக்குமே வந்து களத்துக்கு பெரிய அளவுக்கு வரல. இப்பதான் வந்து பரந்தூருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபீல்டு விசிட் போயிருக்காரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். அந்த விமர்சனம் வந்து விஜய் மேல ரொம்ப அதீதமாவே இருக்கு. அதுவும் அவருக்கு வந்து தெளிவாவே புரிஞ்சிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க ஒண்ணு இல்ல, சிம்பிளா இன்னைக்கு திமுகவோ அண்ணா திமுகவோ இல்ல விஜய் கட்சியோ எந்த கட்சி நிர்வாகிகளும் இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு புதுசா எடுத்திருந்தா கூட ஒரு 1000 2000 நிர்வாகிகள் இருப்பாங்க ஒவ்வொரு கட்சியில. ஒரு குறைஞ்சபட்சமே எடுத்துக்க, அந்த 1000 2000 பேர்த்த இந்த கட்சி தலைமைன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த கட்சி தலைமைக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்தி இந்த 1000 2000 பேர்த்தையும் நீங்க அடையாளம் கண்டு அவர் பேர் என்ன, அவர் எந்த தொகுதி, என்ன பதவியில் இருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு அரசியல் தலைவர் எந்த தவறும் இல்லாம கரெக்டா அந்த குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேர்த்தனாச்சும் அடையாளம் காட்டுறாங்களான்னு நம்ம பார்க்கலாம். இதுதான் இன்னைக்கு அரசியல் கட்சிகளுடைய, அரசியல் கட்சி தலைமைகளுடைய, தொண்டர்களுடைய இணக்கும் பிணக்குமா இருக்கு. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய் ஏற்கனவே ஒரு ஜான் ஆரோக்கிய சாமின்னு ஒரு தேர்தல் வகுப்பாளர் இருக்காரு, வியூக வகுப்பாளர் இருக்காரு. அதுக்கு மேல ஆதவ் அர்ஜுனாவும் இன்னைக்கு போய் சேர்ந்திருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவுடைய ரிலேஷன்ஷிப் மூலியமா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனா தான் இங்க வந்து உள்ளார கொண்டு வர்றதா நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த மாதிரி இருவரும் கட்சிகளுக்கே வந்து இப்ப இன்னைக்கு திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்ணுங்கிற ஆர்கனைசேஷன் தான் வந்து அவங்களுடைய கட்சி, அவங்களே அவங்களுக்காக வேலை பார்க்கறாங்க. இருந்தாலும் ஐபேக்ல இருந்து வந்து ஒரு சிங்க ஹையர் பண்றாங்க. அதே மாதிரி வந்து ஸ்டுடியோ இதுல வந்து இன்னொரு ஷோ டைம் கன்சல்டன்சிங்ல இருந்து ராபின் சர்மா, ஐபேக்ல இருந்து ரிஷிராஜ் சிங், இவங்க ரெண்டு பேர்த்தையும் பெண் வந்து ஹையரிங் பண்றாங்க. ஏன் ஹையர் பண்றாங்க? இந்த ராபின் சர்மாவை வந்து அந்த ஷோ டைம் கன்சல்டன்சிங் வந்து அப்ரோச் வந்து ஏடிஎம்கே வந்து பண்றாங்க. அப்ப நம்ம ஹையர் பண்ணும்போது அட்லீஸ்ட் நம்ம கிட்ட இருந்தாங்கன்னா அவங்க அதிமுகவுக்கு வேலை பார்க்கறத தடுக்கலாங்கிறத இன்னைக்கு வந்து அந்த பிரிண்ட்டுங்கிற செய்தி மீடியால வந்து அது வெளியே வருது. அப்ப அதை தான் முதல்ல சொன்னேன், எந்த இடத்துல யாருக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் அடுத்தவங்களுடைய காலை வந்து வாரி விடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்ப இன்னைக்கு விஜய் வந்து இந்த பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்துட்டாரு, அவர் தான் வந்து தேர்தல் வகுப்பாளரை வியூக வகுப்பாளரை வச்சிருக்கிறாரு, அப்ப அவருக்கு ஒண்ணும் தெரியலையா அப்படிங்கிற கேட்கிற கேள்வி வந்து அபத்தமானது. 75 ஆண்டு கால திமுகவுக்கு 53 ஆண்டு கால அண்ணா திமுகவுக்கு தேவைப்படுறது அவங்களே அந்த கட்சிகளுக்கே தேவைப்படும் போது கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுலயும் இன்னும் நிர்வாகிகளை முழுசா போட்டு முடிக்கல. இன்னைக்கு அண்ணா திமுக திமுக இல்ல மத்த கட்சிகள் இருக்க மாதிரியோ அடிப்படை கட்சி கட்டமைப்பு இன்னும் செஞ்சு முடிக்கல. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இன்னும் ஒரு வருஷத்துல வந்து தேர்தல் வரப்போகுதுங்கும் போது விஜய்க்கு இந்த மாதிரி தேவை கட்டாயம் ஆகுதுங்கிறத தான் நான் பாக்குறேன். அப்போ இது வந்து எப்படி இது பிரசாந்த் கிஷோர் வந்து இன்னைக்கு இன்னொரு பாயிண்ட் நீங்க பாக்கணும். அவர் வந்து ஜன் ஸ்வராஜ்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனிப்பட்ட கட்சி ஆரம்பிச்சு பீகாருடைய தேர்தலில் நிக்கிறார். அவரே வந்து இந்த பை எலெக்ஷன்ல வந்து 4 பை எலெக்ஷன் நடக்குது பீகார்ல. அந்த 4 தேர்தல், அந்த 4 கேண்டிடேட்ல இதே பிரசாந்த் கிஷோர் ஆக சிறந்த கில்லாடின்னு சொல்ல அந்த பிரசாந்த் கிஷோருடைய 4 வேட்பாளர்கள்ல 3 வேட்பாளர்களுக்கு இந்த பை எலெக்ஷன்ல டெபாசிட்டே போயிடுச்சு.
அப்போ இந்த தேர்தல் வகுப்பாளர்களை வந்து கொண்டு வந்து வைக்கிறனாலேயே ஒருத்தர்னால வெற்றி வாய்ப்பு வந்துட முடியாது. வின்னபிலிட்டி இருக்கணும், அந்த கேண்டிடேட்டுக்கோ அந்த கட்சிக்கோ வின்னபிலிட்டி இருந்தா இந்த மாதிரி வரக்கூடிய போல் கன்சல்டன்ட் வந்து ஒரு கேட்டலிஸ்டா, ஒரு வினையூக்கியா செயல்படலாம். ஒண்ணுமே இல்லாம நான் கட்சி ஆரம்பிச்சுட்டேன், நான் வந்து 200 கோடி 300 கோடி 400 கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்தேன்னா என்னை சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடுவாங்கன்னு யாராவது நம்பி இருந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப ஏமாற்றத்தை தான் முடியும். அப்படி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்குற அளவு காசு இருந்தா யாரு வேணா இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் ஆயிடலான்ற ஆயிடுமே. அது வந்து யதார்த்தம் அல்ல வீரசெல்வி.
பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டை பத்தி என்ன தெரியும்? அவரை வந்து பண கொழுப்பு, அதனாலதான் விஜய் அவர்கள் கூட்டு வந்துட்டாரு அப்படின்னு சீமான் அவர்கள் கொஞ்சம் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
இல்ல, அது எப்பயுமே சீமானை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் ஒரு அதீதமான விமர்சனங்கள் தான் வைப்பாரு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் முதலே சொன்னதுதான், எதுக்காக அவங்களுக்கு தேர்தல் வகுப்பாளர்கள் வியூக வகுப்பாளர்கள் எல்லாம் தேவைப்படுறாங்கிறது. ஏன்னா அவங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வர்றாருன்னா பிரசாந்த் கிஷோர் போய் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு வட்டத்திலையும் ஒவ்வொரு கிளைச்சையிலையும் என்ன நடக்குதுங்கிற அவர் போக போறது இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டீம் ஆஃப் பீப்புளை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த டீம் ஆஃப் பீப்புள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கு போவாங்க, ஒவ்வொரு மண்டலத்துக்கு போவாங்க, ஒவ்வொரு வார்டுக்கும் போயிட்டு அவங்க வந்து சர்வே எடுப்பாங்க. இங்க எந்த மாதிரி வந்து வாக்காளர்கள் இருக்காங்க. இப்ப மார்க்கெட்டிங்ல நம்ம சொல்லுவோம் STPன்னு சொல்லுவோம், செக்மெண்டிங், டார்கெட்டிங், பொசிஷனிங். இந்த மூணு தான் வந்து ரொம்ப முக்கியம் மார்க்கெட்டிங் லாங்குவேஜ்ல. அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் எந்த மாதிரி வாக்காளர்கள் இருக்காங்கிறது கம்ப்ளீட்டா வெர்டிகலாவும் டயகனலாவும் ஹரிசாண்டலாவும் கம்ப்ளீட்டா ஸ்லைஸ் பண்ணி பார்ப்பாங்க. எந்தெந்த மாதிரி வாக்காளர்கள் இருக்காங்க, எப்படிப்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க, எந்த மாதிரி என்ன ஓட்டத்துல இந்த வாக்காளர்கள் இருக்காங்க, அதே மாதிரி நம்மளுடைய கட்சி கொள்கைக்கு யார் வந்து இதுல டார்கெட். ஏன்னா எல்லா வாக்காளர்களையும் நீங்க வந்து அட்ராக்ட் பண்ணிட முடியாது. அப்போ உங்களுடைய செக்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் டார்கெட் பண்ணுவாங்க, யாரு என்னுடைய டார்கெட் ஓட்டர்ஸ். அப்ப அந்த டார்கெட் ஓட்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. அப்ப அந்த டார்கெட் ஓட்டர்ஸ் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன பொசிஷனிங் பண்ணணும், என்ன ப்ராபகண்டா பண்ணணும், என்ன மெசேஜ் சென்ட் அக்ராஸ் பண்ணணும், அப்ப எந்த மாதிரி வந்து செயல் திட்டங்களை வந்து இதை கொண்டு போய் சேர்க்கணும். சோ இந்த மாதிரி ஒரு பெரிய வேலை வந்து இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோருக்கு வந்து இன்னைக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா போகணும்னா அந்த பகுதியினுடைய பூராமே வந்து அவர் வந்து எல்லாம் தெரிஞ்சவரா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல் கட்சி தலைவர்களுக்கே இது தெரியறது இல்லையே, அப்புறம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எப்படி தெரியும்? ஆனாலும் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆளை வச்சு டீம் போட்டு தொகுதி தொகுதியா பகுதி பகுதியா வேலை பார்த்து சர்வே பண்ணி ரிப்போர்ட் எடுத்து டேட்டா கலெக்ட் பண்ணி அந்த டேட்டாவை கம்பைல் பண்ணி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னென்ன, ஒவ்வொரு தொகுதிக்கும் உட்பட்ட தனிப்பட்ட பிரச்சனைகள் என்னென்ன, அப்ப ஒட்டுக்கா என்ன மாதிரி கம்யூனிகேஷன் ப்ராபகண்டா கொடுக்கணும், தொகுதி சார்ந்து என்ன மாதிரி எந்த தொகுதியில எந்த ப்ராபகண்டா பண்ணணும், எந்த ஸ்ட்ராட்டஜியை அடாப்ட் பண்ணணும், எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும், இது எல்லாம் வந்து பண்றதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டினுடைய வேலை.
எந்த மாதிரி கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணணும், எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம். அப்ப இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு அவருக்கு ஒவ்வொரு தொகுதியா தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரையோ ஏதாவது தமிழ்நாட்டுல ஊருக்குள்ளார கொண்டே விட்டுடுவாங்க, அவருனால எந்த விதமான GPS இல்லாம வெளியே வந்துட முடியுமா? வர முடியாது. அப்போ எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியாது. ஆனா அதை தெரிஞ்சுக்கக்கூடிய செய்யக்கூடிய தகுதி வாய்ந்த நபர்கள் தான் இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் கன்சல்டன்ட்ஸ். அவங்கள நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணிடக்கூடாது. அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஏன் இத்தனை கட்சிகள் இவங்களை வந்து மாத்தி மாத்தி இவ்வளவு ஆயிரத்துல நூத்துக்கணக்கான கோடி கொடுத்து எதுக்காக வந்து அவங்கள வந்து வேலைக்கு அமர்த்துறாங்க? அப்ப தனக்குன்னா ஒண்ணு அடுத்தவங்க அமர்த்தும் போது இல்லை. அப்ப சீமான் சொல்றது வந்து என்னன்னா, இன்னைக்கு சீமான் அவர்களும் நமக்கு சீமான் மேல அன்பும் அபிமானமும் உண்டு. இந்த இடைத்தேர்தல் அவர் வாக்குறுதி வாக்கு அதிகமா வாங்கினதை கூட நான் பல இடத்துல பாராட்டி பேசியிருக்கேன். ஆனாலும் what got you here won't get you தேர்னு ஒரு பழமொழி இருக்கு. எது வந்து உங்களை இதுவரைக்கும் கொண்டு வந்ததோ அதுவே உங்களை அடுத்த கட்டத்துக்கும் உங்களை இலக்கை நோக்கி கொண்டு செல்லாது. அப்ப சீமானுக்கு நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது கேப் இருக்கு, அப்ப இது என்ன கேப்புங்கிறத நீங்க ஸ்ட்ராட்டஜிக்கலா அனலைஸ் பண்ணணும். அப்போ இப்ப நம்ம வந்து ஒரு தலைவரா இருக்கும்போது என்னென்னலாம் நமக்கு தகவல் கிடைக்குதோ வீரசெல்வி, அந்த தகவலை வச்சுதான் நம்ம வந்து ஒரு முடிவு எடுப்போம். ஆனா அந்த முடிவு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என் அறிவு கெட்டின அளவுக்கு, என் பார்வை கெட்டின அளவுக்கு நான் எடுப்பேன். ஆனா என் கண்ணுக்கும் புலப்படாத, என் சிந்தனைக்கும் புலப்படாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அப்ப இந்த மாதிரி கன்சல்டன்ஸ் வைக்கும்போது என்னன்னா, நான் பார்க்க தவறத, நான் பார்க்க முடியாதத இந்த மாதிரி கன்சல்டன்ஸ் அவங்க பண்ணக்கூடிய சர்வேல, டேட்டால, கம்பைலேஷன்ல, ரிப்போர்ட்ஸ்ல எனக்கு அதை கொண்டு வருவாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்டை எல்லாம் நான் அசஸ் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய நான் போற வழி கரெக்டா இல்ல எதை கோர்ஸ் கரெக்ட் பண்ணணுங்கிறத என்னால யூகிக்க முடியும். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சாலும் உலகத்துல யாருமே கிடையாது. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு வியூக வகுப்பாளர் அமர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. எப்ப அவசியம் இல்லைன்னா, அந்த அளவுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி மக்களோட மக்களா, தொண்டரோட தொண்டரா பின்னி பிணைந்து தேர்தல் களமாடக்கூடிய தலைவருக்கு தான் தேவையில்லை. அப்ப அந்த மாதிரி தலைவர்கள் இன்னைக்கு பல அரசியல் கட்சிகள்ல 100க்கு 99% அரசியல் கட்சிகள் அந்த மாதிரி தலைவர்கள் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இந்த மாதிரி வியூக வகுப்பாளரை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து பணம் இருக்கு, பண கொழுப்புனால அவர் கொடுக்குறாருங்கிறதெல்லாம் அது சீமானுடைய விமர்சனம். அதுல எனக்கு உடன்பாடு இல்லை அந்த கருத்துல.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி வீரசெல்வி.